Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மணப்பாறை மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். போன வாரம் மாடு வந்த அளவுக்கு இந்த வாரம் வந்துட்டு மணப்பாறை மாட்டு சந்தையில் அந்தளவுக்கு மாடு ஒன்றும் வரலைங்க. ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்குது. இன்றைக்கி வந்துட்டு மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருந்தது மார்னிங்கு. அதனால் பார்த்திங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தை ஃபுல்லாகவே ரொம்ப சகதியாக இருக்குங்க. ரொம்ப சத சதன்னு உள்ளே போகவே முடியலை, எங்கனையுமே கால் வைக்கவே முடியலை. அந்தளவுக்கு ரொம்ப சகதியாக இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை தான் மணப்பாறை மாட்டு சந்தை நடக்கும். ஆனால் செவ்வாய்க்கிழமை மதியமே பார்த்திங்கன்னா நிறையா மாடு எல்லாமே கொண்டு வந்துடுவாங்க. லாங்கிலேருந்து கொண்டு வர மாடு எல்லாமே செவ்வாய்க்கிழமையே கொண்டு வந்துடுவாங்க. அதனால் செவ்வாய்க்கிழமையிலேருந்தே சேல்ஸ் ஸ்டார்ட் ஆயிடும். இப்போ இங்கே ஒரு மாடு வந்துட்டு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் வியாபாரம் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு. நானும் வந்ததுலேருந்து பார்த்துட்டாங்க, ரொம்ப நேரமாக அந்த வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்குது. நானும் முடிஞ்சுன்னு பார்த்துட்டு இருக்கிறேன். ரொம்ப நேரமாக ஆகி முடியவே இல்லை. லாஸ்ட் வரையும் வேணானே சொல்லிட்டு போயிட்டாங்க. மாட்டுக்காரர் இருபத்தி ஏழாயிரம் கேட்டிருக்கிறாருங்க. வியாபாரி வந்துட்டு அதை விட கம்மியாக கேட்டுட்ருக்கிறாங்க. அதனால தான் ரொம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேச்சுவார்த்தையாக போயிட்டுருக்கு. லாஸ்ட் வரையுமே மாடு சேல்ஸ் ஆகலைங்க. அவர் வியாபாரியே வந்துட்டு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டார். மாட்டுக்காரும் மாட்டை பிடிச்சிட்டாங்கிட்டு போயிட்டார். இப்போ அடுத்ததாக இன்னொரு கறவை மாடு வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. பொதுவாக இந்த மாதிரி சந்தையில் வந்துட்டு பால் மாட்டுக்குன்னு ஒரு தனி இது இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய செக் பண்ணி பார்ப்பாங்க. நம்ம இத்தனை லிட்ரு கறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னா அத்தனை லிட்ரு கறக்கணும். அது நம்மள்ட்ட மாடு வாங்கும்போதே பார்த்தீங்கன்னா வியாபாரியெல்லாம் எப்படியுமே ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தால் ஃபுல் காசு கொடுத்துட்டு பேமெண்ட் கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்களே செக் பண்ணி தான் வாங்குவாங்க. இருந்தாலும் தெரியும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா இந்த மாதிரி கறந்து பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் அப்படி வரவு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. நம்ம எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு நாள் கொண்டு போய் வீட்டில் வச்சு பால் கறந்து பார்த்துட்டு எல்லாம் ஓகே அப்படின்னா தான் பேலன்ஸ் காசு வந்து கொடுப்பாங்க. சில இது இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற லிட்ரு வந்து கறக்கலை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவுமே வாக்குவாதம் ஆகும். திரும்ப வந்து மாட்டெல்லாம் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. மெயினாக இந்த மாதிரி பால் மாடு வாங்குறதுல என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா, பால் மாடு வந்துட்டு பால் கறக்கும், இருந்தாலுமே அது ரொம்ப கம்மியாக கறக்கிற மாதிரி இருக்கும். kannukutty வந்துட்டு வேறு மாட்டோட kannukutty வந்து பிடிச்சிட்டு வந்து இந்த மாட்டோட kannukutty தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ மாடு வாங்குறாங்க அப்படின்னா மெயினாக வந்துட்டு பால் கறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து kannukutty வந்து அந்த மாட்டில் வந்து குடிக்க விடுவாங்க. ஏன்னா அதோட kannukutty இருந்துச்சுன்னா தான் மாடு வந்து பால் குடிக்க விடும். இல்லாட்டி பால் வந்து kannukutty குடிக்க விடாது. அதை பார்த்து சில பேர் கண்டுபிடிப்பாங்க, இது அந்த மாட்டோட kannukutty தான் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் விற்கணும் வியாபாரத்துக்காக kannukutty வந்து சேர்த்து வச்செல்லாம் விற்பாங்க. அது வந்துட்டு எல்லா சந்தைகள்லேயும் எல்லாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. ஒரு சில பேர் அப்படி காசு காசைப்பட்டு சில பேர் பண்ணுறவங்களும் உண்டு. ஆனால் நம்ம தான் வாங்குறவங்க தான் பார்த்து கரெக்டாக தெளிவாக வாங்கிக்கணும். இல்லாட்டி நம்பிக்கையான ஆள் மூலியமாக போய் வாங்கிக்கணும். அவங்களுக்கு ஒரு ஐநூறாயிரம் காசு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தான் சிக்கலாக இருக்கும். அதனால் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இங்கெல்லாம் பாருங்கள், வண்டி எவ்வளோ சகதியில் வந்து உள்ளே மாட்டிகிட்டு நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு. சரியான மழை பெஞ்சு அப்படியே ஃபுல்லாக சகதி ஆயிடுச்சுங்க. உள்ளுக்குள்ளே பாருங்கள், சந்தைக்குள்ளே உள்ளே நடக்கவே முடியலைங்க.
நான் ஃபுல்லாகவே உள்ளே போய் பக்கத்தில் போய் எல்லாம் வீடியோ எடுத்து பார்த்து எல்லாம் கவர் பண்ணி கொஞ்சம் எல்லாம் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இருக்கிற சகதிக்கு உள்ளே இறங்கவே முடியலை. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்துட்டு சந்தை ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குதுங்க. இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருந்து நான் பார்த்ததே இல்லைங்க. அது மழை பெஞ்சதுனாலயா இல்லை இந்த சீசனுக்கு இப்படி இருக்கா என்னன்னு தெரியலை. இந்த இடத்துலலாம் எவ்வளோ மாடு இருக்கும், எவ்வளோ kannukutty நிற்கும், அவ்வளோ கூட்டமாக இருக்கும், உள்ளே போகவே முடியாது அங்கிட்டலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு, அப்படியே வெறிச்சோடி கிடக்கிற மாதிரி இருக்குது. அந்தளவுக்கு ஒன்றும் இந்த வாரம் வரவு வந்து வரலை. இங்கே கட்டி போட்டிருக்க kannukutty எல்லாமே வாங்கியாச்சு. நம்ம மார்னிங்கே வந்திருந்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம் வாங்குறதெல்லாம். நமக்கு வந்துட்டு இன்றைக்கி சந்தை அப்படிங்கிறது யாவுமே இல்லை. நம்ம எதர்ச்சியாக அங்கிட்டு மணப்பாறை வரவும் பார்த்தீங்கன்னா திடீர்னு தான் அப்புறம் தான் யோசித்தேன், ஐயோ இன்றைக்கி மாட்டு சந்தை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தோம். ஆனால் அந்தளவுக்கு கம்மியாக தான் இருக்குது. எல்லாமே பெயிண்ட் வச்சு மார்க் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு kannukutty பின்னாடியுமே எல்லாமே வாங்கிட்டாங்க. வாங்கி வந்துட்டு வியாபாரி வந்து கட்டி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு இதுலேயுமே ஏதாவது kannukutty பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அவங்கள்ட்டயே பேசி வாங்கிக்கலாம். ஏன்னா வாங்கின ரேட்லேருந்து ஒரு ஐநூறு ஆயிரம் அப்படி கூட சொல்லி தான் விற்பாங்க. நீங்கள் சந்தைக்கு போகிறீங்க அப்படின்னா மெயினாக நிறையா விஷயங்கள் பார்த்துக்கிட்டு தான் போகணும். சில இடத்துல வந்துட்டு மாடுகளுக்கு வந்து சுழி இருக்கும். மெயினாக வந்து மாட்டுக்கு சுழி பார்த்து தான் வாங்குவாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் சுழி பொருத்தம் பார்க்கும்போது அந்த சுழியை பொறுத்து தான் மாட்டோட ரேட்டே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி அந்த சுழி பொருத்தத்தை வந்துட்டு சில பேர் வந்து அந்த மாடுகளுக்கு வந்து ரேட்டை வந்து ரொம்ப குறைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த சுழி இருக்கிற இடத்த வந்து வச்சு தேய்ச்சி விட்ருவாங்க. அப்படி இல்லாட்டி வந்து அதை கட் பண்ணி விட்ருவாங்க. அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது மு முடியை வந்து எங்கனையாவது கட் பண்ணியிருக்கிறாங்களா அந்த மாதிரிலாம் பார்த்து தான் வாங்கணும். மெயினாக சுழி பார்க்குற இடத்துல அது பார்த்து தான் வாங்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கலரு, அந்த மாட்டோட கலருக்கு வந்துட்டு இடையில வந்து வேறு ஏதாவது கலரு, வெள்ளை கலரோ கருப்பு கலரோ அந்த சிவப்பு கலரோ வந்து முடி வந்து கலந்துருக்கும். அந்த மாதிரி கலந்துருக்கு அப்படின்னா அந்த இடத்துல வந்து சில பேர் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருவாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு நியூஸில் கூட பார்த்துருந்தோம். ஒரு ஆட்டுக்கு வந்துட்டு ஃபுல்லாக வெள்ளை ஆட்டுக்கு வந்துட்டு ஃபுல்லாக இடையில இடையில பெயிண்ட் அடித்து வச்சுருந்துருப்பாங்க போல். அவங்க ஏதோ வந்துட்டு வளர்க்குறதுக்காக வாங்கிட்டு போயிருந்துருக்குறாங்க. அந்த ஆட்டோட ரேட்டு வந்து குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெள்ளை கலர் இருக்கிற முடியை மட்டும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் அப்படியே பெயிண்ட் அடித்து வச்சுட்டாங்க. அடுத்த நாள் போக போக பார்த்தீங்கன்னா முடியோட கலர் மாறி இருந்திருக்குது. அப்புறம் தான் பார்த்தோம் அப்படின்னா அது வந்துட்டு பிளாக் ரோஸ் வச்சு ஃபுல்லாக தடவி விட்டுருந்துருக்குறாங்க ஆட்டுக்கு. அந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்து தான் வாங்கணும் சில சந்தைகளில். அது எல்லா சந்தைகள்லையும் எல்லாரையும் வந்துட்டு அப்படி சொல்ல முடியாது. ஒரு சில பேர் அப்படி பண்ணுற தப்புனால பார்த்தீங்கன்னா மொத்த சந்தைக்குமே வந்து கெட்ட பேர் ஆயிரும். அதனால் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்த்து வாங்கணும். சந்தைக்கெல்லாம் வந்தாச்சுங்க. வந்துட்டு இந்த சைடு இருந்து அந்த சைடு போக முடியலைங்க. பாருங்கள் எவ்வளோ சகதியாக கிடக்குது அப்படின்னு. இதனாலே முக்கால்வாசி பேர் உள்ளே வரலை, எல்லாம் அப்படியே அவுட்ருலேயே போயிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ சகதியாக கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சந்தையில் வந்து வியாபாரி வந்துட்டு ஒரு மாடை வந்து பார்ட்டிக்கிட்டேருந்து வாங்குறாங்க அப்படின்னா அந்த மாட்டை வந்துட்டு எக்ஸ்ட்ரா தான் சொல்லி அவங்க விற்பாங்க. எப்படியா இருந்தாலுமே யாராலுமே லாபம் பார்க்குறதுக்கு தானே ஒரு வியாபாரமே பண்ணுவாங்க. அப்புறம் லாபம் இல்லாமல் எப்படி அவங்க வியாபாரம் பண்ண முடியும்? அதனால் எப்படி பார்த்தாலுமே வியாபாரிங்க வாங்கினா வாங்கின ரேட்டை விட்டு கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்க. அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா மாட்டை வந்து வாங்கின இடத்துலையே அங்கனக்குள்ளேயே கைமாற்றி விட்டாங்க அப்படின்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக சொல்லுவாங்க. ஒரு ஐநூறாயிரம் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி அப்படி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு சொல்லி விட்டு அப்படியே அங்கனக்குள்ளேயே கைமாற்றி விட்ருவாங்க. அதை விட்டுட்டு இல்லை அங்கன இல்லை வேறு எங்கேயாவது வெளியே சந்தைக்கு கொண்டுட்டு போகணும், இல்லாட்டி கொண்டு போயிட்டு அடுத்த வாரம் சந்தைக்கு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னாலுமே வெளியேன்னு மாடு போயிடுச்சு அப்படின்னாலே ரேட்டு வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் ஆகும், ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரீசனு வண்டி வாடகை. மாட்டை ஏற்றிட்டு போய் திரும்ப இறக்கிட்டு வரணும் அப்படின்னாலே வண்டி வாடகை இருக்குது. அது இல்லாமல் கேட்டு காசு இருக்குது. ஒவ்வொரு சந்தைக்கு பார்த்திங்கன்னா கேட்டு காசு கொடுப்பாங்க. அப்புறம் மாட்டை கொண்டு போனால் அதுக்கு தீவனம் போடணும். அந்த காசு எல்லாமே சேர்த்து அந்த மாட்டோட ரேட்டில் தான் வச்சு அவங்க லாபமாக எடுத்தாகணும். அதனால் அதனால தான் வந்து மாட்டோட ரேட்டு வந்து ஒவ்வொரு சந்தைக்கும் வந்து மாறுபடும். ஒவ்வொரு வியாபாரிகளுக்கு ஏற்ற மாதிரி அங்கனக்குள்ளே அப்படியே மாறுபடும். உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தனியாக வந்து எடுத்துடலாம், யாருமே இல்லாமல் நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அங்கே தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு மிஸ்டேக் பண்ணுவீங்க. அது ஒரு சில பேர் உங்களுக்கு அமைஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு அமைஞ்சுக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது பெரிய சிக்கலாக இழுத்து விட்டு போயிடும். சில பேர் வந்துட்டு மாடு வாங்கிட்டு போய் அந்த மாட்டுனால வந்துட்டு நிறையா வந்து நேரம் சரியில்லை அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. அது ஒவ்வொருத்தர் ராசியை பொறுத்து இருக்குது. அந்த மாட்டுக்கு வந்து சுழி சரியில்லை, அதனால தான் வந்துட்டு இப்படியெல்லாம் சிக்கல் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே குடும்பத்துக்கே ரொம்ப பிரச்சனையாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாட்டோட ஜாதகம் அப்படிங்கிறது வந்துட்டு அதோட சுழியை தான் சொல்லுவாங்க. அந்த சுழி தான் வந்துட்டு அந்த மாட்டுக்கே ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி, மாட்டுக்கு சுழி சரியில்லை அதனால தான் அவங்களுக்கு இவ்வளோ தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்க்க போனாலுமே அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லுவாங்க. அதனால் மாடு வாங்க போகிறாங்க அப்படின்னா மெயினாக வந்து சுழி பொருத்தம் பார்த்து தான் வாங்குவாங்க. அதனால் அந்த ஃபீல்டுலேயே இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாபாரிங்க தான். அதுவும் நமக்கு தெரிஞ்ச வியாபாரிங்க இருந்தாங்க அப்படின்னா நம்ம அவங்க மூலியமாக வாங்கிக்கிறது. அப்படி இல்லாட்டி நம்ம காட்டு மாடு தோட்டத்தில் வயல் மாடு அந்த மாதிரி இருக்குல்ல, தோட்டத்தில் நம்ம நேரடியாக போய் வயலில் அந்த மாதிரி பார்த்து டைரெக்டாக பார்ட்டி டு பார்ட்டி அவங்களே பேசி வாங்கிக்குவாங்க. பேசி வாங்கிட்டு இடையில அவங்க காமிச்சு விட்டவங்களுக்கு மட்டும் ஒரு அமௌண்ட் வந்துட்டு சும்மா கமிஷனாக கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். அதுவும் இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா அது சந்தைக்கு வர வேண்டிய அவசியமே இருக்காது. நம்ம சந்தைக்கு வந்தால் தானே நம்ம அங்கே கேட்டு காசு கொடுக்கணும், வண்டி வாடகையெல்லாம் கொடுக்கணும். நம்ம தோட்டத்திலே பார்த்து எடுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் நமக்கு ரொம்ப கம்மியான ரேட்லேயே முடிஞ்சிடும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மூணு மாட்டுக்கும் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். துண்டு போட்டு வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சந்தையோட வியாபாரமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி துண்டு போட்டு பேசுகிறது தான். அது வந்து வியாபாரிகளுக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு விரல் பிடிச்சா இவ்வளோ அமௌண்ட்டு, அதே அரை விரல் பிடிச்சா இவ்வளோ அமௌண்ட்டு, ரெண்டு விரல் பிடிச்சா இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விரலுக்கும் ஏற்ற மாதிரி அமௌண்ட் வந்து அவங்களுக்குள்ளேயே தெரியும். அந்த மாதிரி தான் துண்டு போட்டு பேசுவாங்க. இந்த வாரம் மாட்டு சந்தையில் எந்த வண்டியுமே உள்ளே அவ்வளோவா வரலைங்க. இல்லாட்டி பார்த்தீங்கன்னா வண்டியே அவ்வளோ நின்றுட்டு இருக்கும். ஃபுல்லாக எல்லாம் சேரும் சகதியமாக நிற்கவும் வண்டி எதுவும் உள்ளே வந்து மாட்டிக்கிச்சுன்னா அதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வண்டியுமே அவ்வளோவா உள்ளே வரலை. எல்லாம் வண்டி எல்லாமே அவுட்டர்லேயே வெளியவே போட்டாங்க. இந்த சைடு பாருங்கள், எல்லாமே பசுமாடு தாங்க. ஃபுல்லாகவே வாங்கிட்டாங்க, எல்லாமே சேல்ஸ் ஆகிடுச்சு. பசுமாடு ஒன்று ரெண்டு வந்திருந்தாலுமே எல்லாமே நல்ல மாடாக தாங்க வந்திருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு எருமை மாடு குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வியாபாரம் பேசி கொண்டாந்து கட்டி வைக்க போகிறாங்க. இது எல்லாமே எப்படி சேல்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாலே சந்தைக்கு அவுட்டரில் வந்து பேக் சைடில் வந்துட்டு ஒதுக்குப்புறமா அந்த மாதிரி நெட்டு கயிறு போட்டு வச்சு அதில் கட்டி வச்சுருவாங்க.
அந்த மாதிரி கட்டி வச்சுட்டாலே பார்த்தீங்கன்னா வியாபாரம் முடிஞ்சிருச்சுன்னு தான் அர்த்தம். அதே மாதிரி பேக்கில் வந்து இன்ஷியல் ஏதாவது பெயிண்ட் வந்து அடிச்சு வச்சுருவாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கும் அடையாளம் அந்த வியாபாரியோட இன்ஷியல் வந்து அடிச்சு வச்சுருவாங்க. அப்படி பார்த்தாலே எப்படின்னா வியாபாரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த வண்டியில் தாங்க நிறையா சின்ன சின்ன ஜல்லிக்கட்டு கண்ணுக்குட்டியாக கொண்டாந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. எல்லாமே இறக்கிட்டு இப்போ தான் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. வியாபாரம் எல்லாம் பேசி முடிச்சு எல்லாம் அமௌண்ட்டு பே பண்ணியாச்சுங்க. நீங்கள் வியாபாரம் பேசி முடித்ததெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நேரமாக வந்து பார்க்கணுங்க. ஏன்னா ஒரு மாடு பேசி முடிக்கிறதே பார்த்தீங்கன்னா அவ்வளவு இழுபறியாக இருக்கும். இவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, அவங்க ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் இருக்கும். ஆனால் பேசி முடிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அது இன்னும் ரொம்ப வேறு சம்மந்தமே இல்லாமல் ஒரு ரேட்டுக்கு தான் பேசி முடிப்பாங்க. ஏன்னா வியாபாரியும் அந்தளவுக்கு சீக்கிரம் வந்து இறங்கி வர மாட்டாங்க. வாங்குறவங்களும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சீக்கிரம் சொல்கிற அமௌண்ட்டை கொடுக்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப இழுபறியாக தான் போயிட்டுருக்குங்க. எப்படியும் ஒரு மாடு வாங்குறது பார்த்தீங்கன்னா எப்படியும் அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் ஆயிருங்க. அது கம்மியாக வந்து யாருமே இங்கே ஒரு மாடு கூட வாங்கவே மாட்டாங்க. அந்தளவுக்கு ஃபுல்லாக எல்லாம் சுற்றி முற்றி பார்த்துட்டு இது பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் வியாபாரமே ரேட்டே பேசுவாங்க. இந்த ஜல்லிக்கட்டு காளையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கருப்பு கலரில் நல்லா பரட்டை கொம்புங்க, செம்ம ஆக்டிவாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. பார்க்கறதே நிற்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு கம்பீரமாக நின்றுட்டு இருக்குது. டைமிங் வந்து இப்போ ஆறு மணி ஆயிடுச்சுங்க. அதனால் லைட்டாக இருட்டிடுச்சு கொஞ்சம். இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்திருந்தோம் அப்படின்னா சுற்றி முற்றி நல்லா ஃபுல்லாக பார்த்து இருந்திருக்கலாம். நம்மளால தான் சரியாக வர முடியல. இந்த மாட்டுக்கு பாருங்கள், ஒரு கொம்பு மட்டும் ரொம்ப அப்படியே வேறு மாதிரி அப்படியே கீழமாக வந்துருச்சுங்க. ஒரு கொம்பு கரெக்டாக இருக்குது, இன்னொரு கொம்பு பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படியே கீழமாக வந்துருக்குது. இப்போ நைட்டு வரைக்குமே இங்கே எல்லா மாடுகளும் அப்படியே இங்கேயே தான் வச்சுருப்பாங்க. வச்சதுக்கப்புறம் நாளைக்கு புதன்கிழமை மார்னிங் வந்து இன்னும் நிறையா பால் மாடு எல்லாமே நாளைக்கு தான் கொண்டுட்டு வருவாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே வெளியே நிற்கிது பாருங்கள் எல்லா வண்டி எல்லாமே வேறு ஸ்டேட்டுக்கு போகிற வண்டி தாங்க. எல்லாம் கேரளா தான் மேக்ஸிமம், அங்கேருந்து தான் அதிகமாக வரும். இந்த வண்டியிலேருந்து ஃபுல்லாக லோடு ஏற்றிட்டு அப்படியே அங்கேருந்து மாடு எல்லாமே பிடிச்சிட்டு அப்படியே அங்கே கொண்டு போயிடுவாங்க. அங்கே கொண்டு போய் இதோட அதிக ரேட்டுக்கு வந்து அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. சில பேர் அங்கேருந்து பிடிச்சி கொண்டாந்து இங்கே வந்து இங்கே ரேட்டு வந்து அதிகமாக சேல்ஸ் பண்ணுவாங்க. அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி தான் அப்படியே மாடு வந்து ஏற்றி இறக்கி தான் வியாபாரம் பார்த்துட்ருப்பாங்க. இதுலேயும் இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க எங்கனக்குள்ளேயே மாடு வாங்கியிருந்தாங்க அப்படின்னா வெளியே வந்து கேட்லேருந்து இது மாதிரி பிடிச்சிட்டே போயிடுவாங்க. நடந்தே கூட்டிகிட்டு போயிடுவாங்க மாட்டு எல்லாமே. ஏன்னா வண்டியில் ஏற்றிட்டு போனோம் அப்படின்னா கேட்டு காசு கொடுக்கணும்ல. அதனால் பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கிறவங்க மாட்டை அப்படியே கையிலேயே பிடிச்சிட்டு அப்படியே வெளியே வந்துடுவாங்க. சில பேர் கேட்டு காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மாட்டை வந்து லோக்கல் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு வந்துட்டு வெளியே வந்து ஆட்டோ வச்சு வெளியே மாடு ஏற்றிட்டு அப்படியே போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறையா நடக்குங்க. manapparai மாட்டு சந்தை மட்டும் இல்லைங்க, எல்லா சந்தைகள்லையுமே இந்த மாதிரி தான் நடக்கும். இந்த மாதிரி சந்தையப்போலாம் நீங்கள் வண்டி மட்டும் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதை நம்பியே நீங்கள் சவாரி ஓட்டலாம் தாராளமாக. ஒரு ஆட்டோ ஒன்று வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்படியும் புதன் செவ்வாய் ரெண்டு நாளுமே மாடு சவாரி எப்படியா இருந்தாலுமே வந்துடும். அந்தளவுக்கு மாடு வந்து manapparai மாட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸான மாடு சந்தை அப்படிங்கிறதுனால எங்கிட்ட லோக்கலில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் ஆட்டோ ஒன்று கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆட்டோ ஒன்று இருக்கும். ஏன்னா சந்தை சவாரி வந்துட்டு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அங்கே ஒரு மாடு ஒன்று நிற்கிது பாருங்கள், நல்லா பெரிய கொம்பு வச்சு செம்மையாக இருக்குது பாருங்கள் நாட்டு மாடு. ஒன்றரை லட்ச ரூபாங்க அந்த மாடு.
பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கம்பீரமாக இருக்குங்க. சரியான ஹைட்டுங்க. எங்கிட்டு ரெண்டு எருமை மாடு போகுது பாருங்க. அப்பா இவ்வளோ பெரிய எருமை மாடு நான் இன்றைக்கி தாங்க பார்க்குறேன். ஐயோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். வியாபாரம் முடிச்சிட்டாங்க. ஏன்னு போட்டு சிம்பிள் போட்டு போயிட்டு இருக்குது பாருங்கள். நிறைய பேரெல்லாம் திட்டும்போது எருமை மாடு மாதிரி இருக்கிறான் பாரு அப்படிம்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா இதை பார்த்தா அந்த ஞாபகம் இப்போ தாங்க வருது. எருமை மாடு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நம்ம ஏரியா சைடு இருக்கிற மாடெல்லாம் சின்ன சின்ன மாடாக தாங்க இருக்கும். அதெல்லாம் எருமை மாடுன்னே சொல்ல முடியாது. அது பசு மாடு கூட நல்லா பெருசாக இருக்கும். எருமை மாடு அவ்வளோ சின்னதாக இருக்கும். இங்கே தாங்க ஒரு சில எருமை மாடு தாங்க இவ்வளோ பெருசாக இருக்குது நல்லா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட மணப்பாறை மாட்டு சந்தை. இந்த வாரம் வந்துட்டு ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்த்து நிறைய இன்னும் கவர் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் மாடோட வரவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது இந்த தடவை. அதனால் நான் நினச்ச மாதிரி இந்த தடவை வந்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே பார்க்க முடியலை. இன்னும் வியாபாரம் பேசுகிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நல்லா அனல் பறக்க வியாபாரம் பேசுவாங்க. அதெல்லாம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நேரில் போய் பார்க்கலான்னு வந்தது. ஆனால் அந்த மழைனாலே என்னன்னு தெரியலை, யா ஒன்றுமே செட் ஆகலை இந்த தடவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மழையும் வேறு பார்த்தீங்கன்னா திரும்பவும் அப்படியே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் நிறைய பேர் கிளம்பிட்டாங்க. அப்படியே நம்மளும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பலாம். நம்ம அடுத்த வாரம் manapparai மாட்டு சந்தை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் பேசுகிறதோட என்ன ரேட்டு பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே மொத்தமாக டோட்டலாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நாங்களும் கிளம்புறோம். Okay, bye bye, tata.